கோவை விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் இடம்பெற்றது. இதில் தமிழ்நாடு சிவசேனா அமைப்பின் செயல் மாநில தலைவர் சசிகுமார் உரையாற்றினார்.
ஆயிட்டு இருக்கு. மகாவிஷ்ணு என்ற ஒரு மாணவர் சென்னையில அண்ணா நகர்ல ஒரு பள்ளிக்கூடத்துல மாணவர்களிடம் பண்பு பயிற்சி, வாழ்வியல் முறை பயிற்சி பத்தி ஒரு கிளாஸ் எடுத்தார். அவர் என்ன சொன்னார்? நாம் செய்யக்கூடிய தவறுக்கு நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் நாம் செய்த தவறுகளுக்கு எது செய்தாலும் மறுபிறவி உண்டு, மறுபிறவியில் தொடரும். நாம் இந்த உலகத்தில் என்ன விதை விதைக்கிறோமோ அந்த விதையை தான் அறுவடை செய்வோம். அதனால் ஒருத்தன் பணக்காரனாகவும் ஒருத்தன் ஏழையாகவும் ஒருத்தன் நொண்டியாகவும் நொடவாகவும் வாழ்கிறான் என்று தான் சொன்னார். அது அவர் சொல்ல, சித்தர்கள் நம்முடைய கொங்கணர், கோரக்கர், சிவவாக்கியர், புலிப்பாணி, போகர் போன்ற சித்தர்கள் தான் சொன்னதுதான். அவர் ஒன்று சொல்ல, அவர் சொன்னதை இவர் சொன்னார். இது என்ன தவறு? இதுல என்ன தவறு இருக்கிறது? நமது முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் வாழ்வியல் முறை பற்றி இப்படிதான் வாழணும், இப்படிதான் செயல்படணும் என்று கருத்தை சொன்னார்கள். அதை எடுத்துரைத்து மாணவர்களுக்கு இன்று கல்வி சம்பந்தமான, பொருளாதார சம்பந்தமான கல்விகள் படிக்கிறோம், ஆனா வாழ்வியல் முறை கல்வி அவட இல்லை என்பதை இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் மாணவர்களிடம் என்று சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தை தான் போய் அந்த சொற்பொழிவு பண்ணார். ஆனால் ஏதோ மிகப்பெரிய தவறை இழைத்தது போல, ஏதோ பெரிய தேச துரோக வேலை செய்தது போல எல்லா பத்திரிகைகளும் எல்லா மீடியாக்களும் எல்லா அரசியல்வாதிகளும் அவரை திட்டி தீர்க்கிறார்கள். ஒரு விஷயத்தை நான் தெளிவாக இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன், காலத்தை கருத்தில் கொண்டு. 1993ஆம் ஆண்டு இந்திய நாட்டிற்கு வருகை புரிந்த போப்பாண்டவர் கூறினார், முதலாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவை மதம் மாற்றினோம், இரண்டாம் நூற்றாண்டில் ஆப்பிரிக்கா மதம் மாற்றினோம், இந்த நூற்றாண்டில் இந்தியாவை அறுவடை செய்ய வேண்டும் என்று கூறினார். விடுவாரா இந்துக்களின் உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவர் அப்பொழுது இருந்த பாலாசாஹேப் பால் தாக்கரே அவர் கூறினார், இந்தியாவில் போப்பாண்டவர் இனி ஒரு அடி எடுத்து வைத்தால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று கூறிய பிறகு அவர் நாடு திரும்ப வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அது வேற. ஆனா அவர் என்ன சொன்னார்னா, இந்தியாவை மதம் மாற்றுவதற்காக வருஷத்திற்கு 25,000 கோடி நிதி ஒதுக்குறோம். இதுதான் முக்கியம். இன்னைக்கு நடந்துட்டு இருக்க விஷயத்துக்கு இப்ப சொல்ல போறது முக்கியம். இது நான் சொல்ல, போப்பாண்டவர் சொன்னது எல்லா பத்திரிகையிலையும் எல்லா மீடியாக்களும் வந்த செய்தி. என்ன சொன்னார்னா, ஒரு நாட்டின் முதுகெலும்பாக செயல்படக்கூடிய பத்திரிகை துறை, அரசியல் துறை 40% நம்ம கையில உள்ளது. வருஷத்துக்கு 25,000 கோடி மதம் மாற்றத்துக்காக நிதி ஒதுக்குறோம். ஒரு நூற்றாண்டாக இலக்கு வச்சு வேலை பார்க்கிறோம். ஆனால் வெறும் 11%க்கு மேல இங்க மதம் மாற்றம் பண்ண முடியவில்லை. இலக்கு வைக்காத அண்டை நாடான ஐரோப்பா, ஆப்பிரிக்கா இன்னைக்கு 75-80% கிறிஸ்தவங்க ஆயிடுச்சு. ஏன் இந்தியாவில் மாற்றம் ஏற்படவில்லை, என்ன காரணம் என்று அமெரிக்க உளவுத்துறையை வைத்து விசாரணை செய்தார்கள், உளவு பார்த்தார்கள். அவர்களுக்கு கிடைச்ச பதில் என்னவென்றால், இந்து மதத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள் யார் என்றால் கிராம கோயில்கள் பூசாரிகளும் மடாதிபதிகளும் துறவிகளும் தான். எனவே அவர்கள் தான் இந்து மதத்தை பாதுகாக்கிறார்கள், இந்து மதத்தின் ஆணி வேரும் அவர்கள் தான். அதன் பிறகுதான் குறிவச்சு திட்டமிட்டு நித்யானந்தா, பிரேமானந்தா, சதுர்வேதி, சங்கராச்சாரியார் எல்லார் பேரையும் அசிங்கப்படுத்தியது திட்டமிட்டு செய்யப்பட்ட செயல். இதுதான் உண்மை. இப்ப என்னடானா, நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் சொல்லப்பட்ட விஷயத்தை மகாவிஷ்ணு அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுல என்னையா தவறு இருக்கு? ஏன் இந்த மீடியாக்கள் தவறா தாறுமாறா எழுதுறாங்க? என்ன காரணம்? போப்பாண்டவர் சொன்னது உண்மை. 40% என் கையில இருக்கிற மீடியா சொன்னார்ல, உண்மை. எந்த மீடியா எழுதுது? எந்த மீடியா நமக்கு சாதகமாக தவறை இதை சுட்டி காட்டுது? கிடையாது என்று கூறி காலத்தை கருத்தில் கொண்டு எனக்கு இப்படி ஒரு அருமையான வாய்ப்பளித்த அனைத்து இந்து அமைப்பு சகோதரர்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.